ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய B S three B S four வண்டி இருக்கா? E twenty petrol அடித்தா என்ன ஆகும் தெரியுமா? அவ்வளோதாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் என்ன நடக்கும்னு இந்த ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஒரு பழைய B S three வண்டிங்க. ஃபஸ்ட்டு விஷயம், E twenty petrol தூக்கி பெட்ரோல் டேங்க்கில் போட்டால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரஸ்ட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகுங்க. பட் ஆனால் எடுத்தோடனே ஒரு நாள்லையோ ஒரு மாதத்துலையோ அந்த மாதிரிலாம் ஆகாதுங்க. ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுங்க. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. அது பெரிய லெவலில் ரஸ்ட் ஆகாது. என்ன E twenty பெட்ரோலில் கொஞ்சம் ஈரத்தன்மை ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு வந்து மைலேஜ் எஃபிஷியன்சி இதில் எல்லாமே கூட பாதிப்பு இருக்கும். அதுக்கு முன்னாடி இங்கே பெட்ரோல் டேங்க்ல அடுத்தது கார்பரேட்டருக்குள்ளே தான் போகும். இந்த மாதிரி B S three B S four வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் டைப் தான் வந்துச்சு. எஃப்ஐ சிஸ்டம் அந்த டைம்லேருந்து தான் அப்கிரேட் பண்ணாங்க. கார்பரேட்டராக இருந்தால் என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கார்பரேட்டர் ஒரு மூணு நாலு வருஷம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே நீங்கள் சர்வீஸ் ப்ராப்பராக விட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது E twenty petrol வந்து கொஞ்சமாக அந்த ரப்பரெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கார்பரேட்டராக மாற்றணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டு ஓட்டிக்கலாம். இதே எஃப்ஐஆர்னா தான் கொஞ்சம் பிரச்சனை. கார்பரேட்டர்லேருந்து வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஜின்குள்ளே தான் போகும். கண்டிப்பாக கேட்பீங்க, இன்ஜினோட வியர் அண்ட் டியர் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகும். அதுவும் மாதிரி ஸ்லைட்லி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆகும். ஒரு மூணு நாலு வருஷத்துல ஆகும். அதுவுமே நீங்கள் ப்ராப்பராக ஒரு இன்ஜின் ஆயிலெல்லாம் மாற்றி ஓட்டுறீங்க அப்படின்னா அதுவுமே ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம். என்ன கொஞ்சம் மைலேஜ் கண்டிப்பாக குறையும். Because இந்த பெட்ரோலோட எஃபிஷியன்சியோட பவரும் மைலேஜும் அதில் வருமானு கேட்டிங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கம்மியாகுங்க. ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் கம்மியாகும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வாங்கின வண்டி B S த்ரீங்கும் போது இதோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கிடச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா பவராகவும் ஓடும். ஆனால் இப்போ இ டுவெண்ட்டின்னு வரும்போது ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் கம்மி பண்ணிட்டீங்க, மேஜராக சொல்கிறேன், ஒரு பத்து கிலோமீட்டர் கம்மி பண்ணிட்டீங்க நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பதுங்கிற மைலேஜ் தாங்க கிடைக்கும். என்னதான் இன்னைக்கு இருக்கிற வண்டியில் E twenty petrol support அப்படின்னு போட்டிருப்பாங்க, இந்த வண்டியில் போட்டிருக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு E twenty petrol என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா எண்பது சதவீதம் பெட்ரோலும் ஒரு இருபது சதவீதம் எத்தனால். எத்தனால் என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். கரும்பு சக்கையிலிருந்தும் சோளத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு இதுதான். அதை வந்து பெட்ரோல் கூட கலந்து தான் இப்போ போடுறாங்க. இப்போ வர வண்டியில் அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, பழைய வண்டியில் மென்ஷன் பண்ணல. பட் ஆனால் இப்போ வர வண்டியிலுமே வேர் அண்ட் டியர் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அது இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா எஃப்ஐ சிஸ்டமோட வருது. இந்த பழைய கார்பரேட்டர் மாதிரிலாம் க்ளீன் பண்ணி ஈஸியாலாம் மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி இருக்கிற பழைய வண்டியை வந்து நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டு புது வண்டி மாற்றலாங்கிற ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் யோசிச்சு பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த வண்டியும் பெருசாலாம் பாதிக்காது, அந்த அளவுக்கு இருக்காது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற எல்லா வண்டியுமே தான் E twenty பாதிக்கும். அது பொறுமையாக ஸ்லோ பாய்சன் மாதிரி தான் பாதிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கிற பழைய வண்டி இருந்துச்சுன்னா சர்வீஸ் பண்ணி ஓட்டுங்க.